ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இங்கே என்ன நடக்குதுன்னா, குடியரசு தினத்துக்கு கொடி ஏற்றுறாங்க எங்கள் பசங்களோட ஸ்கூலில். அதுதான் வந்துட்டு இருக்கோம். இப்போ தான் அதுக்கும் லேட் ஆயிடுச்சு. கொடி ஏற்றுனதுக்கு அப்புறம் தான் டைமிங் கொஞ்சம் சீக்கிரம் கொடுத்ததுனால குழந்தைங்க குளிருக்கு எழுந்துக்க மாட்டேன்றாங்க. ஆமாம், ஓகே, கொடி
என்ன சாக்லேட் வாங்கினியா?
நானும் ஒரு சாக்லேட்
அக்கா எங்க போச்சு? பீச்சா? சாக்லேட் சாப்பிட்டியா? ஓகேவா?
வந்ததுக்கு சாக்லேட் கிடச்சிச்சு.
சாக்லேட் கட்டிச்சா? கொடி ஏற்றிட்டு பாட்டு பாட்டு வந்துருக்கோம். ம்.
நிறைய பேர் தெரியாம சாக்லேட்டுக்காக தான் வந்திருப்பாங்க.
கிஷோர் இங்கே பாரு. அதான் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான்.
வலியா?
Idea123 channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது 75வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு நண்பர் முரசு முருகன் அவர்கள் எழுதிய ஒரு பாடலை நண்பர் இன்பக்கலில் அவர்கள் பாடுகிறார். நமது குடியரசு தின விழாவை முன்னிட்டு நமது நேயர்கள் அனைவருக்கும் விருந்தளிப்பதாக பாடுகிறார்.
வெள்ளக்கார பீரங்கி சூழ்ந்ததடா அன்னைக்கு, ரத்த சிந்தி வாங்கினோம் சுதந்திரம். இப்போ நிலாவுல ராக்கெட்டு எந்திரம். நாட்டு நலம் காக்கணும், வீட்டு நலமும் பார்க்கணும், ஒத்துமையா மக்கள் எல்லாம் வாழணும், நாம தேசிய கொடிய தாண்டா ஏத்தணும். வெள்ளக்கார பீரங்கி சூழ்ந்ததடா அன்னைக்கு, ரத்த சிந்தி வாங்கினோம் சுதந்திரம். இப்போ நிலாவுல ராக்கெட்டு எந்திரம். நாட்டு நலம் காக்கணும், வீட்டு நலமும் பார்க்கணும், ஒத்துமையா மக்கள் எல்லாம் வாழணும், தேசிய கொடிய தாண்டா நாம எல்லாம் ஏத்தணும்.
சட்டங்களை கொடுத்து திட்டங்களை வகுத்து விடுதலையும் கிடைச்சதடா நமக்கு. நீ குடிச்சு புட்டு திரியிறது எதுக்கு? ஓட்டுரிமை கொடுத்து மீட்டுரிமை கொடுத்து குடியரசு கிடைச்சதடா நமக்கு. நீ குடிச்சு புட்டு திரியிறது எதுக்கு? வெள்ளக்கார பீரங்கி சூழ்ந்ததடா அன்னைக்கு, வெள்ளக்கார பீரங்கி சூழ்ந்ததடா அன்னைக்கு, ரத்த சிந்தி வாங்கினோ சுதந்திரம். இப்போ நிலாவுல ராக்கெட்டு எந்திரம், இப்போ நிலாவுல ராக்கெட்டு எந்திரம், இப்போ நிலாவுல ராக்கெட்டு எந்திரம்.
ஜனகணமன கடி நாயத்த ஜெயகே பாரதி பாக்கவிதாரா. பஞ்சாப சிந்த குஜராத் தமராஜ தாவிய உச்சரை கங்கா சுபநாயே ஜாயே அப சுமதித மாயே ஜாயே ஜனகண மாரா. ஜனகண மன கடி நாயத்த ஜெயகே பாரதி பாக்கவிதாரா. ஜெயகே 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 ஜெய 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 ஜெயகே.
அனைவருக்கும் 75வது குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். Idea123 நேயர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிங்க. ஏன்னா நாங்கள் இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு சில பாடல்களை பாடிட்டு வரோம். அந்த பாடல்களை ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க. அதுவும் எனக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, அந்த ஆட்டோக்கார தம்பி நல்லா பாடுறான், அந்த ஆட்டோக்கார தம்பி நல்லா பாடுறான் அப்படின்ட்டு. அதனால் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
எனக்கும் சப்போர்ட் பண்ணாங்களே.
அதே அப்படியாண்ணே உங்களுக்கு என்ன சொன்னாங்க சொல்லுங்க.
ஆமாம், அந்த தம்பி வடிவேலு மாதிரி நடிக்க சொல், உட்காந்து நடிக்க சொல்லிட்டாங்களே. சும்மா உட்காந்தா இருக்கிறேன்.
ஓ, உங்க சித்தப்பா போட்டார் அந்த கமெண்டா?
அந்த தம்பி யார் போட்டாலும் நீ போட்டு கொடுத்துரு போல எல்லாத்தையும்.
சரிண்ணே, அதாவது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க. இப்போ குடியரசு தின பாடலை கேட்டிருப்பீங்க. அது எழுதியவர் அண்ணன் முரசு முருகன் அவர்கள். இவர் பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பர் ரஞ்சித் இவர் பேர். இவர் ஒரு நடிகர். இவர் நம்ம சேனலுக்காக வந்திருக்காரு. மேலும் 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 எங்களை சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு தெரிவிங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த சுட சுட பாடல்கள் வந்துட்டே இருக்கும்.
தொடர்ந்து வந்துட்டு பெல் பட்டன் அழுத்துங்க, SUBSCRIBE பண்ணுங்க, வாட்ச் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கருத்துக்கள் தெரிவிங்க.
வாட்சிங் 123 Idea 123 channel. நன்றி, பாய்.
நன்றி.